ஒரு சென்ட் 33,000 ரூபாயில் ஒரு 2 ஏக்கரா பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் வந்தால் தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தா ஒரு 7 கிலோமீட்டருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பூமியும் தோட்டமும் ரோடும் ஒரே மட்டத்தில் இருக்குங்க. நம்ம வாஸ்து பிரகாரம் அப்படியே ஏறிக்கலாங்க. கிழக்கு பார்த்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 2 ஏக்கருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இது புதுசாக தார் ரோடு போட்டிருக்கிறாங்க. ஊரடி பூமியாகவும் வந்துருங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கரா பெரிய குளம்ங்க. நம்ம வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் 3 நாள் அவிகளுக்கு, நம்மளுக்கு ஒரு நாளுங்க. கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் எல்லாம் வந்து வேறு பூமியில் இருக்குதுங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 240 அடி வருங்க. தார் ரோடு பேசிங்லேயே வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 33 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸு தார் ரோடு பேஸு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கித்தானுங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.